வணக்கம் மக்களே. உப்பை அதிகமாக எடுத்துக்கொள்வதனால உடலுக்கு தீங்கு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. உப்பு போடாமல் நம்மளால் சாப்பிடவும் முடியாது. ஆனால் அதே உப்பை நீங்கள் அதிகமாக பயன்படுத்துறதுனால கூட உங்களுக்கு நோய்கள் வரலாம். அது என்னென்னு தெரிஞ்சுக்கலாமா? ஸோ நம்ம பதிவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தினமும் பார்க்கலாம். ஸோ உப்பை அதிகமாக எடுத்துக்கொள்வதனால நமக்கு வந்து சில பிரச்சனைகள், அதாவது நம்மளுடைய உடலுக்கு வந்து சிறிய அளவிலான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகப்படியான உப்பு வந்து உட்கொள்வது நமது ஆரோக்கியத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம புரிஞ்சு கொள்வது ரொம்ப அவசியம். உயரத்த அழுத்தம் மிகவும் பொதுவான விளைவுகளில் ஒன்று. உப்பை அதிகமாக உட்கொள்வதனால ஏற்படக்கூடிய மற்றொரு பக்க விளைவு வந்து நீரிழப்பு ஆகும். இது வந்து காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா எலும்பு தேய்மானத்திற்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகமாக உப்பை உட்கொள்வது தலைவலி மற்றும் வயிறு அசௌகரியத்தை ஏற்படுத்தும். உணவில் உப்பின் அளவை கட்டுப்படுத்துவது அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாதுங்க, சிறுநீரகத்தை பாதிக்கிறது. நீங்கள் அதிக உப்பு சாப்பிட்டால் அதிகரித்த சோடியம் அளவு வந்து பார்த்திங்கன்னா இரத்தத்தை போதுமான அளவு வடிகட்ட முடியாமல் சிறுநீரகங்களில் சீரான செயல்பாட்டை வந்து தருது அப்படின்றாங்க. நீண்ட காலத்திற்கு உணவில் வந்து அதிகப்படியான உப்பு உடல் திசுக்கள் மற்றும் செல்களில் திரவத்தை வந்து சேகரிக்க வழிவகுக்கும். இது கால்சியத்தை வெளியேற்ற உடலை வந்து கட்டாயப்படுத்துது. இது எலும்புகளுடைய சிதைவு மற்றும் நமக்கு எலும்பு தேய்மானத்திற்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பக்கவாதம். ஸோ அதிகப்படியான உப்பை வந்து வெளியேற முடியாமல் சிறுநீரகங்கள் வந்து செயலிழக்க தொடங்கும் போது அதன் விளைவாக உயரத்த அழுத்தம் ஏற்படுது. இது பக்கவாதத்திற்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒற்றை தலைவலி. உப்பை அதிகமாக உட்கொள்வது ஒற்றை தலைவலியாக மாறக்கூடிய தலைவலியும் வந்து தூண்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தலைவலி வந்து நீரிழப்பை வந்து தூண்டப்படுது. உப்பின் பக்க விளைவுகளை வந்து முறியடிக்க நீங்கள் உங்களுடைய நீரேற்றமாக வந்து வைத்திருக்கிறது அவசியம். அதனால தான் வந்து நிறைய தண்ணி குடிக்க வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மக்களே, இந்த உப்பு சாப்பிட்றதுனால பாருங்கள் எவ்வளோ பிரச்சனை. அதனால் வந்து நீங்கள் உப்பை அதிகமாக பயன்படுத்துறதை அவாய்ட் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து எந்த அளவுக்கு உப்பு வேணும் அப்படின்றத நம்ம பொறுத்து சாப்பிடணும். ஒரு சிலர் வந்து உப்பு இருந்தாலையும் அதிகமாக உப்பு போட்டு சாப்பிடக்கூடிய நபர்கள் இருக்கீங்க. ஸோ அவர்களுக்காக இந்த ஒரு பதிவு. இனிப்பு அப்படின்றதே பிடிக்காது அப்படின்றவங்க சர்க்கரையை வந்து எப்படி வந்து கைவிடுவது நல்லதோ அதே மாதிரி உப்பு அதிகமாக சேர்த்துக்க கூடாது, அதுவும் வந்து நல்ல விஷயந்தான். ஸோ வந்து உணவுலேருந்து உப்பை வந்து நீக்கியதால் எனக்கு வந்து ஏற்பட்ட தசை பிடிப்புகள்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ உப்பை வந்து ஒத்தனம் கொடுக்க இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பயன்படுத்தலாம், தவறு கிடையாது.
ஆனால் அதிகமாக நீங்கள் உப்பை வந்து உட்கொள்ளும் போது அது வந்து நமக்கு பிரச்சனையை தான் வந்து ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. உணவுலேருந்து உப்பை நீக்குவதனால நம்மளுடைய உடலுக்கு தேவையான எலக்ட்ரோலைட் போதுமானதாக வந்து இருப்பது கிடையாது. ஸோ வந்து சோடியம் குறைபாடு காரணமாக எலக்ட்ரோலைட் வந்து சமநிலையாக இருக்க உப்பு தேவை. ஸோ உப்பு அப்படின்றது நார்மலாக எடுத்துக்கணும், அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. ஸோ மக்கள், இந்த மாதிரியான தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.